Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதிலான ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களிடமிருந்து கிடைத்த வாக்குகள் அடிப்படையில் தமிழ்நாட்டின் ஆளுமை மிக்க தலைவர் யார் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் வந்து நடத்தியிருக்காங்க. அதில் விஜய், அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பின்னுக்கு தள்ளி சீமான் அவர்கள் முதலிடத்தை பிடிச்சிருக்காரு அப்படின்றது தான் முக்கியமான செய்தியாக இருக்கு. ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் நடத்தப்பட்ட டிஜிட்டல் சர்வேயில் பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதில் வரையிலான ஆண்கள், பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர்களிடம் இருந்து கிடைத்த வாக்குகள் அடிப்படையில் தமிழ்நாட்டின் ஆளுமை மிக்க தலைவர் பட்டியலில் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்ற நாதக தலைவர் சீமான் அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை இரண்டாவது இடம் இருக்கிறார் அப்படின்றது ஒன்று இருக்கு. ஜனநாயகன் ஃபவுண்டேஷன் நிறுவன தலைவர் சம்ரன் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இதுல சீமான் அவர்களுக்கு தான் இடம் இருக்கே தவிர்த்து விஜய் அவர்களுக்கு இடம் இல்லையே அப்படின்றது வந்து எல்லாருக்குமே வந்து பார்க்குற தற்குறிகளுக்கெல்லாம் வந்து ரொம்பவே வலிக்கும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து விஜய்க்கு இடம் இல்லை, உதயநிதிக்கு இடம் இல்லை, அண்ணாமலைக்கு இடம் இல்லை, அண்ணன் சீமான் அவர்கள் தான் முதலிடம் என்றும் அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஏன்னா சீமான் அவர்கள் கருத்தியல் ரீதியாக இளைஞர்கள் மத்தியில் போய் உட்கார்றாரு. நீங்கள் எத்தனை நடிகர்களை கூட்டம் வந்தாலும், அஜித் வந்தாலும் சரி, விஜய் வந்தாலும் சரி, கமல் வந்தாலும் சரி, ரஜினி வந்தாலும் சரி, சீமான் அவர்கள் கொடுத்த அந்த கருத்தியல் ரீதியான ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அது இளைஞர்கள் மனசுல இருந்து வெளியே போகாது அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே இதுதான் சீமான் அவர்களோட அரசியல், இதுதான் சீமான் அவர்களோட புரட்சி அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.